ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம மன்னை மாமி மசாலாவில் தீபாவளி ஸ்வீட்ஸ் தான் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து கெட்டி உருண்டை, கெட்டி உருண்டை மாவு தான். கெட்டி உருண்டைங்கிறது வந்து பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டு. அப்போ எல்லாம் வந்துட்டு கல்யாணங்கள்லாம் எல்லா விசேஷங்களும் வந்து எல்லா ஸ்வீட்டும் இருக்கிற மாதிரி அந்த கெட்டி உருண்டையும் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு வந்துட்டு அந்த கெட்டி உருண்டைனா என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. அந்த கெட்டி உருண்டை வந்து பச்சை பயிரில் தான் செய்கிறது. அதுக்கான மாவு தான் இது. நம்ம மன்னை மாமி மசாலாவில் மாவாகவும் கொடுத்துட்ருக்கோம், கெட்டி உருண்டையாகவும் நாங்கள் செஞ்சும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வந்து கெட்டு போகாது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உங்கள் யாருக்கெல்லாம் கெட்டி மா கெட்டி உருண்டை மாவாகவும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கெட்டி உருண்டை செஞ்சும் செஞ்சு தரணுன்னாலும் நாங்கள் செஞ்சு தருவோம். யாருக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்துட்டு கெட்டி உருண்டை மாவு வாங்கி இந்த தீபாவளியை வந்து எங்களோட மண்ணை மாமி மசாலாவோட நீங்கள் கொண்டாடுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். இது என்னுடைய ஃபேவரேட். இது
ஆமாம், எங்கள் கல்யாணத்துக்கு வந்து இந்த விருந்துக்கெல்லாம் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தது. இப்போ எங்கள் அம்மாவுக்கு கை சூடு பொறுக்க முடியாதுன்னு நினச்சி இப்போ எல்லாம் செய்கிறதே இல்லை.
நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து நல்லா குவாலிட்டியாக இந்த மாவு வந்து பச்சை ப- பச்சை பயிரையும் பச்சரிசி ரெண்டையும் வச்சு நல்லா பக்குவமான பதத்தில் செஞ்சுருக்கோம் அந்த மாவு.
ஆமாம், பச்சை பயிறு, பச்சரிசி வச்சு செய்கிறது செஞ்சுருக்கோம்.
கண்டிப்பாக இதை நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் போடுங்க, வாங்கிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ,
குவாலிட்டியில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை.
நன்றி, வணக்கம்.